சிம்ம ராசிக்கான 2017ஆம் ஆண்டுக்கான பலன்கள். புத்தாண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு ராகு ஜென்ம ராசியிலும் சப்தம ராசியில் கேதுவும் 4ஆம் இடத்தில் சனியும் 2ஆம் இடத்தில் வியாழனும் சஞ்சரிக்கும் வேளையில் சந்திர பலத்தோடு பிறக்கும் ராசிநாதனான சூரியன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இவைகளால் வழக்கு வெற்றி கிட்டும். வருங்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் அனுகூலமாக நடக்கும். சந்திரனுக்கு உரிய நட்சத்திரமான திருவோணத்தில் புத்தாண்டு பிறப்பதால் முதலில் ராகு கேதுக்களில் மாற்றம் ஏற்பட போகிறது. குரு பெயர்ச்சியும் நிகழவிருப்பதால் 2இல் சஞ்சரித்து வந்த குரு 3ஆம் இடத்திற்கு வந்து முன்னேற்றத்திற்கு வித்திடப் போகிறார். குறிப்பாக sani peyarchi உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு சென்று தரிசனம் செய்வது நல்லது. குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் லாபங்கள் அதிகரிக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளின் அனுகூலத்தோடும் ஆன்மீகவாதிகளின் நல்லாசியோடும் எண்ணற்ற காரியங்களை எளிதில் முடிப்பீர்கள். பரிகாரம்: செல்வம் தரும் சிறப்பு வழிபாடு. ராசிநாதனை வழிபடுத்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டி கற்பகமூர்த்தியை வழிபடவும். நன்றி.